தருமபுர ஆதீனத்தை பணம் கேட்டு மிரட்டிய வழக்கில் மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தொடர்பான ஆபாச ஆடியோ வீடியோ இருப்பதாக கூறி பணம் கேட்டு மிரட்டியதாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து விசாரணை நடத்திய காவல்துறையினர் ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்து ஐந்து பேரை கைது செய்தனர். மீதமுள்ள நான்கு பேர் கைது செய்யப்படாததால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியாமல் இருந்தது. இந்த நிலையில் தருமபுர ஆதீனத்தின் முன்னாள் நேர்முக உதவியாளர் செந்தில் தாக்கல் செய்த முன்ஜாமீனை நீதிபதி தள்ளுபடி செய்தார். மேலும் அவரை உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட செந்திலிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.